வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான maravalli kilangu வச்சு தேங்காய் அரைச்சி விட்ட கூட்டு தாங்க செய்ய போகிறோம். maravalli கிழங்குல நம்ம இந்த கூட்டு செய்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. maravalli kilangu அறுநூறு கிராம் பக்கம் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்குங்க. இது வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. கூட்டுக்கு அரைக்க மூணு சில்லு தேங்காய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் தருதருப்பாக அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்க வேண்டியதில்லை. இப்போ கிழங்கு வெந்துருச்சுங்க. தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் சிறிதளவு. இப்போ வெங்காயத்து கூட சேர்ந்து தேங்காய் அரைச்சி விழுதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச கிழங்கா சேர்த்துக்கலாம். கிழங்கு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இறக்கி வச்சுக்கலாம். தேங்காய் அரைச்ச சீரகம் பச்சை மிளகாவோட பச்சை வாடை போகட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலைங்க. கடைசியாக டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கோங்க. இப்போ maravalli kilangu kootu தயாராகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை கலந்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். வீடாட்டம் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட்டவும் தேங்காய் அரைச்சி விழுது கூட சேர்த்து செய்துக்கலாங்க.